தேவனே, இயேசு நாம ஜெபிக்கிறோம். விசேஷமாக இந்த வேலையில் ஆண்டவரே, தேர்வு எழுதும் பிள்ளைகள் ஒவ்வொருத்தரையும் உம் கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அவர் ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஆண்டவரே, சிந்தனை, எண்ணங்கள், நினைவுகள், யோசனை எல்லாவற்றையும் பிதாவானே இயேசு நாமத்தின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேர்வு எழுதுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீ தயவு பாராட்டும்படியாக, கிருபை பாராட்டும்படியாக, இரக்கம் பாராட்டும்படியாக ஆண்டவரே, இந்த கரம் ஆண்டவரே பிள்ளைகளை மூடிக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். பிள்ளைகளுடைய ஆண்டவரே எக்ஸாம் போகிற பிள்ளைகளோட முன்பாக கர்த்தர் தாமே நீ கடந்து போக முடியாமல் ஜெபிக்கிறோம். அவர் பாதைகளை கர்த்தர் செவைப்படுத்த முடியாமல் ஜெபிக்கிறோம். எங்க ஆண்டவரே ஏசப்பா, உள்ள கரம் ஆண்டவரே கூட இருந்து அவள் நடத்த முடியாமல் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே பயப்பட்டு கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீ சொல்லுகிற வார்த்தையாவது, பயப்படாதே, நான் உன்னோட கூட இருக்கிறேன், கலங்காதே, நான் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், நீதியின் வலகத்தோன் தாங்குவேன் சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக பிள்ளைகளை நீ தாங்கும்படியாக, ஏந்தும்படியாக ஆண்டவரே எல்லா பயத்துக்கு கர்த்தர் தப்புவிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆண்டவர் பிள்ளைகளுக்கு நல்லா அந்த எக்ஸாம் எழுதக்கூடிய தைரியத்தையும் ஆண்டவரே கிருபையும் பலனையும் சத்துவத்தை கர்த்தர் கொடுக்க முடியாத ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் ஆண்டவரே எக்ஸாம் எழுத பிள்ளைகள் சோர்ந்து போயிருக்கிறார்களோ அவருக்கு கர்த்தர் நீ பலத்தை கட்டள முடியாத ஜெபிக்கிற ஆண்டவரே. நல்லா எழு எக்ஸாம் எழுதக்கூடிய கிருபையை கர்த்தர் தரும்படியாக ஜெபிக்கிறோம். நல்ல எக்ஸாம் எழுதக்கூடிய அந்த ஞானத்தையும் புத்தியும் அறிவையும் தெளிவையும் கர்த்தர் தரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே என்ன படித்து போன பாடங்கள் நல்ல மனதில் பதிவும் ஆண்டவரே, ஞாபகத்தில் வைத்திருக்கவும் ஆண்டவரே. ஆண்டவரே அந்த எக்ஸாம் ஹாலில் ஆண்டவரே அந்த ஆண்டவரே அந்த கேள்விக்கு தகுந்த பதிலை ஆண்டவரே எழுதவும் கர்த்தர் கிருபை பாராட்ட முடியாத ஜெபிக்கிறோம். படித்த பாடங்கள் ஞாபகத்தில் வரவும் நல்ல எக்ஸாம் எழுதவும் கர்த்தர் கிருபை செய்ய முடியாத ஜெபிக்கிறோம். உமது வல்லமுள்ள கரத்தில் பிள்ளைகளை எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பிள்ளைகளை பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. தேவ பிரசன்னம், தேவ மகிமை பிள்ளைகள் மேல் மூடி இருக்க முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பலத்த கரத்துக்குள்ள அவங்களுக்கு ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நாமத்திலும் இயேசு ரத்தத்தை மூடிக்கொள்வீராக. துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கு மட்டும் செலுத்துகிறோம். இயேசு விலைப்பட்ட நாம ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.